அம்போஜமே
இவாய் மாவை தின்ன தோஷம் உண்டு, மதளையை நான் சுலானே ஐயர் இல்லோ வேளையிலே எவாவி ஆட்சி நான் சுலானே. கணவர் இல்லா வேளையிலே கை குழந்தை சுலானே. புருஷன் இல்லா வேளையிலே பாவி பிள்ளையை நான் சுலானே. ஐயர் இப்போ வருவாரானால் நம்மள ஆக்கினை தான் செய்வாரடி. கணவர் இப்போ வருவாரானால் நம்மளை கண்டதுண்டம் ஆக்குவாரே, வெட்டுவாரே குத்துவாரே. ஏ உள்ள அம்புஜமே நம்மளை வீர சொர்க்கம் சேர்ப்பாரே.
வெட்டவாரே குத்தவாரே.
வெட்டுவாரடி அம்புஜம்,
ஆமா
குத்துவாரடி அம்புஜம், வீர சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாரடி அம்புஜம்.
ஆமா ஆமா
என்னை மட்டுமல்ல உன்னை சேர்த்துதான்.
ஆமா.
ஏன் தெரியுமா, நீயும் இதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாய் என்று உண்மையில சந்தேகத்தை கொண்டு ஐயா சுவாமி உன்னையும் கொண்டு போடுவான்னு சொன்னான்.
ஏன்? ஆமா ஆமா அம்மா.
இதை கேட்டாலும் இல்லையோ, என்ன அம்புஜத்துக்கு கால் ஓடல கை ஓடல, பறக்க பறக்க ப ப ப பேன்னு முழிச்சுட்டு இருந்தா.
ஆமா ஆமா.
இந்த மொழியை கண்ணார கண்டா சுந்தராட்சி.
சரி.
எவ்வளவு நான் யோசனை கேட்கிறேன், நீ கண்ணு திறந்தா போல இருக்க, நான் வாயை திறக்க மாட்டேங்கிறியே, வாயை மட்டும் ஏன் உம்முன்னு வச்சுட்டு இருக்கிற, பதில சொல்லுன்னு சொன்னான்.
ஆமா
அவ கடைசி வாயை திறக்கிறதா இல்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் சுந்தராட்சி ஒரு யோசனை சொன்னான்.
சரி.
என்ன யோசனை?
என்ன?
என் அம்புஜம், உனக்கு யோசனை வரமாட்டேங்கிறது இல்லையா?
ஆமா.
எனக்கு ஒரு யோசனை தோன்றதுடி, சொல்லட்டுமா?
ஆமா.
கருமருந்தை தின்றல்லவோ தின்றல்லவோ கருவை போ அழிக்கட்டுமா?
மருந்தே
கூரை மருந்தை தின்றல்லவோ தின்றல்லவோ உருவை போ அழிக்கட்டுமா என்றாள் அந்த சுந்தராட்சி.
ஆமா.
இதை எத்தனை காலாரை கேட்ட அஞ்சு அம்புஜமா பதறி போனான்.
சரி.
யாச்சியம்மா, என்ன சொல்றீங்க நீங்க?
அம்மா. சரி.
கருமருந்து சென்று கருவை அளித்தீர்களே ஆனால் உங்க உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வந்துடும்.
ஆமா.
இப்ப 4 மாசம் ஆகி போச்சா?
ஆமா.
4 மாசத்துக்கு அப்புறம் இந்த வேலையை செய்தீங்க, கண்டிப்பா உங்க உயிருக்கு ஆபத்து வந்துடும்.
சரி. ஆமா.
எனக்கு ஒரு யோசனை தோன்றது சொல்லட்டுமா? இப்ப உங்களுக்கு 4 மாசம் ஆகி போச்சு, இன்னொரு 6 மாசம் தானே.
ஆமா.
இந்த 6 மாதம் வரையிலும் நீங்க அமைதியா இருந்துட்டீங்கன்னா மாதம் 15 குழந்தை பிறக்கும் இல்லையா, அந்த குழந்தையை கொண்டு போய் நம்ம எங்கேயாவது மறைத்து வைத்து விடுவோம்.
சரி. ஆமா. ஆமா.
அதை தவிர வேற வழி இல்லைன்னு சொன்னான்.
சரி.
அம்புஜம், நீ சொல்ற யோசனை ஒரு வகையில் நல்லா தமிழ்ல இருக்கு.
ஆமா.
ஆனா என்ன தெரியுமா, அதாவது இந்த 6 மாதம் நிறைவேறு வரை வீட்டை விட்டு வெளியில போகாம முடியுமா?
சரி.
வெளியில ஏதாச்சும் வேலையா போனேன்னா பக்கத்து வீட்டிலே உண்டான பங்கஜம், அடுத்த ஆத்து அலமேலு, எழுத்தாப்புல இருக்கா பாரு இந்திரா, அவெல்லாம் சும்மா இருப்பாளா?
ஆமா. சரி. ஆமா.
ஏ அம்புஜா, சுந்தராட்சி புருஷன் ஊருக்கு இல்ல, சுந்தராட்சி வயிற்று பாரு, 4 மாசத்துக்கு முன்னால பார்த்த வயிறு விட இப்ப வயிறு கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்கு, உடம்பெல்லாம் கொஞ்சம் வெளுத்தா போல இருக்கு, முகமெல்லாம் கொஞ்சம் தளதளன்னு வந்துட்டு இருக்கு, என்னடி இது அப்படின்னு பேசுவாங்களே, அதுக்கு என்னடி பண்றது சொல்லி கேட்டாள்.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி.
ஆச்சியம்மா, அதுக்கெல்லாம் கைவசம் யோசனை இல்லாம சொல்லுவேனா?
ஆமா.
என்ன தெரியுமா, இந்த 6 மாதம் நடைபெற வரை வீட்டை விட்டு வெளியில போக வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா. ஆமா.
வெளியிலே உள்ள வேலை பொறுப்புகள் அனைத்தும் என்னை சார்ந்தது.
சரி. ஆமா.
வீட்டில் உண்டான வேலையை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க.
ஆமா.
அதுல ஒரு சின்ன நிபந்தனை.
ஆமா.
என்ன நிபந்தனைன்னா, நீங்க வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது ஆயத்த மருந்து வந்தாங்க, நீங்க எழுந்திருச்சு நிக்காதீங்க.
என்ன? சரி. ஆமா.
எழுந்திருச்சு நீங்கன்னா உங்க வவுறு தெரியும், உட்கார்ந்துட்டீங்கன்னா ஒண்ணும் தெரியாது.
சரி. ஆமா.
அதை மட்டும் கொஞ்சம் சமாளிச்சிருங்கன்னு சொன்னான்.
ஆமா.
அதன் பிரகாரமே இருந்துட்டு இருக்கிறான்னு.
ஆமா.
யாராவது போசுக்கணும் வீட்டுக்குள்ள வந்தா போதும், போசுக்கணும் உட்காந்துடுவா, அப்படியே மறைச்சு வச்சு ஏதாச்சும் பேசி சாக்கு போக சொல்லி வெளியே போக சொல்லிடுவா.
சரி. ஆமா.
இப்படி இருந்தா இல்லையோ, மாதம் 10 சென்று அருமையான 2 பாவர்களை பெற்றெடுத்தார்.
சரி. ஆமா.
பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணாங்களா? குப்பல் எடுத்தாங்களா? குளிப்பாட்டு எடுத்தாங்களா? சேனை போட்டினாங்களா? திருமஞ்சனம் ஆட்டினாங்களா?
ஆமா.
ஒண்ணு பண்ணல.
சரி.
அப்படியே கொடியோடு மாவோடு ஒரு வாழைப்பாயில சுற்றி அதை ஒரு கூடையில் எடுத்து வைத்து கூடையை தூக்கி தலையில வைத்துக் கொண்டு குடு குடுன்னு ஓடிவர்கள் அம்புஜம்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
எங்கே வந்தாள்?
எங்க?
தும்பகத்து வேளையிலே வந்து சூளைய தேனாடு வாசல்ல போய் ஒரு பெரிய உசுரமத்து மட்டும் ஆவரங்களை ஒடித்து அதுல அந்த குழந்தைகளை போட்டுவிட்டு மறுபடியும் அங்கிருந்து ஓடி வந்துட்டா.
ஆமா. சரி. ஆமா. ஆமா.
வனத்திலே போட்ட குழந்தையோ வாயை திறந்து குமா குமான்னு சொல்லி அழ ஆரம்பித்தது.
சரி. ஆமா.
இந்த அழுகு சத்தத்தை கேட்டு அதற்கடுத்து மேல் பக்கத்தில் மண்ணான ஒரு புத்துக்குள்ளே 5 தலை நாகம் ஒன்று வந்திருக்கிறது.
சரி. ஆமா. சரி.
இந்த நாகமானது குழந்தை சத்தத்தை காதார கேட்டு புத்தை விட்டு வெளியிலே வந்தது.
ஆமா. ஆமா.
பச்சிளம் குழந்தையாகிய பாவை இருவரையும் தமது கண்ணார கண்ட நாகம் இந்த குழந்தைகளுக்கு வர வேண்டிய காரணம் என்ன என்று தமது ஞானக்கண்களால் பார்த்தது.
சரி. ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி ஞானக்கண்களால் பார்த்துக் கொண்டிருக்கிற போதுதான் குழந்தைகளிலும் வழப்பங்கள் தெரிய வந்தது.
சரி. ஆமா.
என்ன?
என்ன?
ஆதியிலே சூரபக்தனை சங்கரிக்க சுப்பிரமணிய சரவண பொய்யிலே பிறந்து சரவண பவான் என்ற பெயரும் பெற்று பிறகு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு கார்த்திகேயன் என்ற பெயரும் பெற்று சூர சங்காரம் முடிக்கக்கூடிய வேளையில் 9 நாவியர்கள் இந்த சூரபக்தனோடு சேர்ந்து இந்த 9 நாவியர்களோடு சேர்ந்து அந்த சூரபக்தனுடைய சங்காரத்தை முடித்தாங்க.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா.
சூரபக்தன் சங்காரம் முடிந்ததற்கு பின்னால் இந்த 9 நாவியர்களில் ஒருவர் சூரபக்தனை சங்கரித்த பாவத்தை தொலைக்கணுங்கிறதுக்காக கைலாச மலையிலே சென்று கண்கள் இரண்டையும் மூடி கரங்கள் இரண்டையும் ஏந்திக் கொண்டு கடவுளை நினைத்து கடந்தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமா.
அதே வனத்துக்கு ரம்பை ஊர்வசியும் ஆண்டவனுக்கு மலரெடுக்கிறதுக்காக வந்தாங்க.
ஆமா. ஆமா.
நாவியரை கண்டாங்க, அவருடைய தவத்தை பார்த்தாங்க, அவரது அழகையும் ரூபல்யாவண்யத்தையும் கண்டு அவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை கூட பாராமல் அவர் கரத்தை பிடித்து இழுத்தார்கள்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
அவருடைய தவமானது கலைந்து, அடி பெண்களே, இவ்வித தேவஸ்திரியாக இருந்தும் சிறிதும் மதியாமல் என்னுடைய தவத்தை அழித்தமையினாலே நீங்கள் பூலோகத்திலே சென்று அந்தணர் குலத்திலே பிறந்து சக்கிலியர் குலத்தில் வளர்க்க கடவது அப்படி சாபத்தை கொடுத்தாராம்.
சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா.
இந்த சாபத்தை பெற்ற பெண்கள் 2 பேர்களும், ஐயா, நீர் கொடுத்த சாபம் எங்களுக்கு பலித்தது, ஆனால் நாங்கள் கொடுக்கிற சாபத்தை கேளும்.
ஆமா. சரி. ஆமா.
அதே அந்தணர் குலத்திலே நீர் பிறந்து சக்கிலே குளத்தில் வளரும் எங்களை நீர் வலிய வந்து கைப்பிடிப்பீரையா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அவர்கள் சாபத்தை கொடுத்தாங்களாம்.
சரி, ஆமா. ஆமா.
அந்த விதமான சாபத்தின் காரணமாக பிறந்த பெண்கள் என்றும் இவர்களை மணமுடிப்பதற்காக ஆரிய நாட்டிலே 9 நாவிர்களும் 7 பட்டமார்களாக பிறந்திருக்கிறார்கள் என்ற விவரத்தில் இந்த நாதசிவன் கழுத்தாபரணம்.
சரி, ஆமா. சரி, ஆமா. ஆமா. சரி, ஆமா.
குழந்தைகள் பசியோடு இருக்கும் போல் இருக்கு, இவர்களுக்கு பசி மச்ச வைக்கணுமேங்கிறதுக்காக ஆராய்ச்சி பார்த்தது அங்க ஒரு தேன்கூட்டை கண்டது.
ஆமா.
அங்க தேன் இருக்கா ஈ இருக்கான்னு பார்த்தது.
சரி,
தேனும் இருக்கு ஈயும் இருக்கு.
இருக்கு.
ஈய ஓட்டினா தேன் எடுக்கலாம்.
ஆமா.
என்ன நாக மூச்சு விட்டுச்சான். என்ன நாக மூச்சு விட்டா ஈக்கெல்லாம் இருக்குமோ, அது பறந்து போயிடுச்சு.
போயிடுச்சு.
அப்புறமா அந்த தேன்கூட்டுக்கு பக்கத்துல பிள்ளைங்களை வாளால உருட்டி உருட்டி கொண்டு வந்து வாயால் தேனெடுத்தோமையானால் நமது வாய் சாமானியப்பட்ட வாயா, விஷவாய் நச்சுவாய் வேண்டான்னு சொல்லி வாளாலே அங்க இருக்கிற தேனெடுத்து குழந்தைகளுக்கு வாயிலே ஊட்டி அதுகளுக்கு பசிமத்தி வெயில்முகம் படாதபடி படவிரித்து காத்திருக்கிறது.
ஆமா. சரி, ஆமா. சரி, ஆமா. ஆமா. ஆமா.
இப்படி இருக்கிற போதுதான் கதை என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
சரி, என்ன?
எண்ணாலடியூர் என்னும் ஏர்மாள்புரம், ஆலடியூர் என்னும் ஏர்மாள்புரம், அந்த அறுவச்சநல்லூராம் கோட்டையிலே ஆமா ஆமா
ஆலடி ஊரென்னும் ஏர்மாள் ஊரோ நல்லூராம் கோட்டையிலே
அங்கே ஆண்டுவாரான் வால்பகடை
அண்டை
வாலநல்லோ பகடையுமாய் அந்த வாலி என்ற பகடச்சியும் பகடையும் பகடச்சியும் அவர்கள் பரிவுடனே வாழ்ந்து வாரார். ஆயர் குல நம்பிமார்க்கு பற்றி பசுக்கடைதான் காத்துவாரான். இந்த பங்கான வான பகடையாவன் பசுக்களை காத்து வரும் நாளையிலே ஒரு நாளைய தினமதியிலே அந்த உற்றதொரு வாலியவள் தமதருமை கணவரிடம் தானே அவள் சொல்லுவாளாம், என் கணவா பகடை மன்னா பகடை மன்னா எனது வார்த்தை சொல்ல கேளுங்கோ.
பகடை மன்னா பகடை மன்னா
ஐயா நம்மளுக்கு பிற்காலம் நமது காணிகோச்சை ஆழ்வதற்கு கை குழந்தை ஒன்று இல்லை மன்னா, பின்னால் ஆளவோ பிள்ளை இல்லையே பிள்ளை இல்லையே, பெயரை சொல்லவோ மதலை இல்லையே.
பிள்ளை இல்லையே
ஆகவே பிள்ளை இல்லோ கவலையாது, பாவிக்கு பெருங்கவலை ரொம்ப உண்டு. எனக்கு முதலை இல்லா கவலையாது, பாவிக்கு மனக்கவலை அதிகம் உண்டு. குழந்தை இல்லா கவலையாது, பாவிக்கு கொடும் கவலை எனக்கு உண்டு. பிள்ளை வரமோ எனக்கு வேண்டும், பிள்ளை வரமோ எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், பெரும் கவலை அகல வேண்டும்.
வரமோ பெருங்கவலே.
பாலகனோ பாலகியோ கிடைத்து பவுஷோடு வாழ வேண்டும் என்பதாகவெல்லாம் சொல்லி அவ்வளவு வருத்தப்பட்டாள் அந்த வாலி.
ஆமா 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 ஆமா
இதையெல்லாம் கேட்டான் பாலன். பெண்ணே வாலி, அப்படிலாம் சொல்லி வருத்தப்படாத, குழந்தை பாக்கி வந்து நம்ம கையில கிடையாது.
ஆமா ஆமா
நமக்கு சொத்து சுகம் அஞ்சு பஞ்சு தோப்பத்தரவில் ஆடு மாடு குழு எல்லாம் கிடையாது.
சரி.
உழைத்து சம்பாத்தியம் பண்ணி சாப்பிட வேண்டிய தருமால் இருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
நமக்கெல்லாம் கவலை கூடாது பிள்ளை. உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்கிறியா?
என்ன?
இப்படி எல்லாம் சொல்ல நீ வருத்தப்படுவாய். உனக்கு வேலையை சொல்லி மறந்தா தான் நீ கவலையை மறந்து நிம்மதியாகிருப்பாய்.
ஆமா.
உனக்கு ஒரு வேலை கொடுக்க போறோம்ல, என்ன தெரியுமா?
சரி. என்ன?
நான் ஏற்கனவே பசுக்கடை காக்க போக வேண்டியிருக்கா, இந்த ஆட்டுத்தோல் மாட்டுத்தோலாம் அழுக வைக்க வேண்டியது இருக்கிறது.
ஆமா. ஆமா.
ஆகையினால தும்பகத்து வேலையில போய் சுழிய தேனாடு வாசல்ல சென்று 6 மட்டை வெட்டி கொண்டு வந்து நம்ம அகரத்துல போட்டு விட்டு பகல் 12 மணிக்கெல்லாம் எனக்கு பசுக்கடைக்கு சாப்பாடு கொண்டு வந்துடணும்.
சரி. ஆமா. ஆ ஆமா. ஆமா.
தெரிகிறதா?
ஆ
12 மணினா சரியா இருக்கணும்.
ஆமா.
ஏன் தெரியுமா? நான் வசதி இல்லாதவன் தான், சொத்து சுகம் அஞ்சு பஞ்சம் தோப்பத்துறவர் கிடையாது.
ஆமா. சரி.
ஆனாலும் அந்தந்த டயத்தை நான் சாப்பிடுவேன்.
ஆமா.
ஏன் தெரியுமா பிள்ளை?
ஏன்?
வகைக்கறி வச்சு சாப்பிடாட்டாலும் 2 பருக்கும் தண்ணியமாவது உப்பு போட்டு அப்படி ஒரு அலச அலசி இந்த பச்சை மிளகா இருக்கு பாரு, பச்சை மிளகா அது நறுக்குன்னு கடி கடிச்சிட்டு கடை கடை குடிச்சிருவேன்.
ஆமா. சரி. ஆமா. ஆ ஆமா.
அப்படிலாம் நான் சாப்பிடலன்னா என் உடம்பு பற்றி உனக்கு தெரியும் இல்லையா?
ஆ ஆமா.
வாய்வு ஒருத்தரம் உண்டு பிள்ளை, ஜாக்கிரதை என்று வாலியான பகடச்சியிடம் சொல்லி, ஏன்னா வாலன் பசுக்கடை காக்கிறதுக்காக போயிட்டான்.
சரி. ஆமா. ஆமா. ஆமா.
அவன் போனா இல்லையோ, இந்த வாலியான பகடச்சியானவள் தமது நாயகன் சொன்ன பிரகாரம் நாம கணவனுக்கு கால காலத்துல சாப்பாடு கொண்டு போகணுமே, அதுக்கு முன்னாடி இந்த வேலையை செய்து முடிக்கணுமே என்று எண்ணத்தை கொண்ட அந்த வாலி அதற்கு வேண்டிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாள்.
சரி. ஆமா. சரி. ஆ ஆமா. சரி. ஆமா.
என்ன செய்வாளேயானால், வீட்டில் உள்ள வேலை எல்லாம்
என்ன? வேலையெல்லாம்
வாலி விருப்பமுடன் தான் மூடித்தாள், தான் முடித்தாள்.
தான் முடித்தார். வேலையெல்லாம் தான் முடித்தார்.
என அகரமுள்ள வேலை எல்லாம் அவசர அவசரமாய் தான் முடித்தாள்.
வேலையெல்லாம் தான் முடித்தான்.
என்ன பண்ணரு வகையில் எடுத்து பட்டை வெட்ட வருவாளா. கிழிந்த சாக்கு ஒன்றை கையில் எடுத்து, சாக்கு ஒன்றை கிழிந்த சாக்கு ஒன்றை கையில் எடுத்து, கிழிந்த சாக்கு வாலி கிருபையுடன் வருவாளா,
ஒன்றை கையில் எடுத்து, கையில் எடுத்து, கையில் எடுத்து அலா வருவாளா,
வாலி கிருபையுடன் வருவாளா வாராள்.
அலா வருவாளா. சாக்கே ஒன்றை கையில் எடுத்து, கையில் எடுத்து கிருபையோட வருவாளா.
என்ன ஓட்டமும் பெரு நடையும் ஓடி வராள் வாலி அவள்.
அவள் அடையோ ஓடி வரவாளி
அவசர அவசரமாய் ஆயிழையாள் வருவாளா.
அவசர.
அவசர அவசரமாக வரக்கூடிய இந்த வாலியானவள் பாதையில யாரிடமாவது பேச்சு கொடுப்பாள், மூச்சு விட மாட்டான்.
ஆமா ஆமா
ஏன் தெரியுமா? கணவன் சொன்ன பிரகாரம் கால தாமதம் இல்லாமல் நடக்க வேண்டுமே என்ற எண்ணத்தை கொண்ட அவளோ பாதையில வர்றப்போ என்ன பண்ணுவா தெரியுமா?
ஆமா சரி. என்ன
என்ன மாடு கண்டால் வெள்ளை கெடுவாள், மற்ற மனிதனோடு பேச மாட்டாள்.
பேச மாட்டான், மனிதரோடு பேச மாட்டான்,
ஆடு கண்டால் விலகிடுவாள், ஆடு கண்டால் விலகிடுவாள், விலகுவாள்.
விலகிடுவான்.
ஆடு கண்டால் விலகிடுவாள், ஆடு கண்டால் விலகிடுவாள், ஆடு கண்டால் விலகிடுவாள், விலகிடுவாள். அவள் அந்நியரோடு பேச மாட்டாள், என்ன அடுத்தவரோடு பேச மாட்டாள், மாட்டாள்.
பேச மாட்டான், பேச மாட்டான். ஆடுகண்ட விலகிடுவா, விலகிடுவா.
என்ன தும்பகத்தி விளையாதியிலே சொல்லிய தையனாரின் வாசலிலே வாலி அவள் வாரபோது குழந்தைகளை காத்திருந்த கொடியதொரு நாகமது வாலி வரவை கண்டு இவளோ பிள்ளை இல்லா விரும்பா.